ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஓகேவா?
ஓம் குருவே துணை. என் தாய் தந்தை பாதம் தொட்டு வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மைய ஆசிரியர் எனது குருமார்கள் திரு ஜோதிட செம்மல் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் எனது குருவான ஜோதிட கலை பேரரசு வெள்ளையன் ஐயா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந் வருகை தந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் மாணவர் மாணவியர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் முதல் உரையான உரையை துவங்குகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகம்னாவே அதோட காரகத்துவம் குடும்பம், தனம், பணம், பொருள், செல்வாக்கு, சொல்வாக்கு, உம் நிரந்தர வருமானம், புதிய வரவு, இது எல்லாமே கண், முகம், இது எல்லாமே வந்து நமக்கு இரண்டாம் பாவகத்தின் காரகத்துவம். இப்போ இந்த இரண்டாம் பாவகம் நமக்கு மிக மிக முக்கியமான இடம். ஜோ நம்ம ஜாதகத்துல மிக மிக முக்கியமான இடமாக இரண்டாம் பாவகத்தை நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டாம் பாவகம் மட்டும் ஒருத்தவங்களுக்கு சிறப்பா இருந்துருச்சுன்னா செல்வம் செழிப்பு அதிகமாக இருக்கும், வருமானம் இருக்கும், நிலையான வருமானம் இருக்கும். நமக்கு அவங்க முகம் பார்த்தா ரொம்ப பொலிவா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. இது எல்லாமே இரண்டாம் பாவத்துக்கு நமக்கு வந்து சேரும். இரண்டாம் பாவத்தின் அதிபதி ஒன்னு நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானம், ஒன்னு ஐந்து ஒன்பது திரிகோணம். இந்த இடத்தோட ஆஹ் தனஸ்தானாதிபதி நின்றாலோ அல்லது ரெண்டு பதினொன்னு இருந்தாலோ ஜாதகத்துல இவங்க வந்து ரொம்ப இவங்க குடும்பத்துல செல்வ செழிப்போடவும் ரொம்ப வருமானம் அதிகமாகவும் இருப்பாங்க, நல்ல முன்னேற்றமா இருப்பாங்க வாழ்க்கையில. இவங்க இவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பான பேர் இருக்கும். இவங்க வம்சத்துக்குன்னு தனி சிறப்பான வம்சாவழி பேர் இவங்களுக்கு இருக்கும். இவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, பேச்சு திறமை அதிகமா இருக்கும்.
இப்ப வந்து எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தா என்ன பலன்னு பார்ப்போம். சூரியன். சூரியன்னாவே நமக்கு வந்து என்ன என்ன சொல்லணும்னா அரசு, அரசு வருமானம், உதவித்தொகை, ஊக்கத்தொகை, சலுகைகள் இது எல்லாமே கிடைக்கும். அரசியல்ல இவங்களுக்கு ஆதாயமும் உண்டு, அதிக வருமானமும் இருக்கும். அடுத்தது ஆளுமை திறன், இவங்க ரொம்ப ஆளுமை திறனா இருப்பாங்க. அடுத்தது நல்ல பேச்சாற்றல் உடையவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்ன எண்ணம் இருக்குன்னா, தான் பேச்சு கேட்டு எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுபடியும் நடத்துவாங்க. இவங்க பேச்சுக்காக எல்லாருமே அடங்கி நடப்பாங்க. கல்வியில சிறு தடை உண்டாகும், ஆனா வருமானம் சிறப்பா இருக்கும். அடுத்தது ரெண்டாவது சந்திரன். சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்ததுனாவே ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்க முகம் பாக்குறதுக்கு சந்திரனை போல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கும். சந்திரனை போல முகமும் இருக்கும், கண்களும் இருக்கும். இவங்க வந்து எப்பயுமே அன்பாகவும் அடக்கமாகவும் இருப்பாங்க. இவங்க உணவு, நீர், விவசாயம் இது மூலியமா வருமானம் ஈட்டுவார்கள். அடுத்தது செவ்வாய். செவ்வாய்னாவே அதிகாரம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆணவம், அதிகாரம், கொஞ்சம் கர்வம் இது கலந்துதான் இருப்பாங்க. இதனால இவங்க குடும்பத்துல வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் ஏற்படும், பிரிவினைகளை உண்டாக்கும். குடும்பத்துல நிம்மதியற்ற வாழ்க்கை இருக்கும். இவங்களுக்கு நிலையான வருமானம் இருக்காது. அப்புறம் கல்வியில சிறு தடை உண்டாகும். அடுத்தது புதன். புதன் ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்க அன்பா இருப்பாங்க, நகைச்சுவையா பேசுறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கவிதை எழுதுற திறமை அதிகமா இருக்கும். அடுத்தது தொலை தொடர்பு, தகவல் தொடர்பு, இதன் மூலியமா இவங்களுக்கு வருமானம் வரும். அடுத்தது குரு. ரெண்டுல குரு இருந்தா அவங்க முகம் தெய்வ கலாட்சியமா இருக்கும். இவங்க குடும்பம் ஆன்மீகம் நிறைந்த குடும்பமா இருக்கும், அன்பானவளா இருப்பாங்க. அடுத்தது இவங்க குடும்பத்துல வந்து எப்பயுமே ஒரு தெய்வீக நடமாட்டம் இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும். இவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ரொம்ப மிகவும் உயர்ந்து இருப்பாங்க, கல்வி நிலை உயர்ந்திருப்பாங்க. அனைவரும் இவங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. மதிப்பு மரியாதையும் இருக்கும். இவங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கும். சிறந்த கல்வியை உடையவங்க, நிலையான வருமானம் இவங்களுக்கு இருக்கும், உழைக்காமல் ஊதியம் இருக்கும். அரசு ஆஹ் ஆசிரியரா இருப்பாங்க. ஜோதிடம், சாஸ்திரம் இது எல்லாம் கற்று தெரிந்தவரா இருப்பாங்க.
அடுத்தது இரண்டில் சுக்கிரன். செல்வ செல்வ செழிப்பு மகிழ்ச்சியாக இவங்க இருப்பாங்க. பொன் பொருள் சேர்க்கை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் வீட்டுல எப்பயுமே. அதே மாதிரி இவங்க வீட்டுல வந்து ரொம்ப ஒரு கலாட்சியம் நிறைந்தது, ரொம்ப நகைச்சுவை இந்த மாதிரிலாம் அதிகமா இருக்கும். சுக்கிரனுங்கும் போதே அவங்களுக்கு வந்து ஒரு வசீகரமான அழகா இருப்பாங்க. அவங்க முகம் பாக்குறதுக்கு வசீகரம் வசீகரமா இருப்பாங்க. அடுத்தது அவங்க வந்து அவங்க பேச்சால மத்தவங்களை வசியப்படுத்துற மாதிரி இனிமையான பேச்சு பேசுவாங்க சுக்கிரன் ரெண்டுல இருந்துச்சுன்னா. அடுத்தது சனி. சனி இரண்டில் இருந்தால் தடுமாற்றம் இருக்கும், முகம் கண்கள் பாதிக்கப்படும், இவங்கள்ட்ட கொஞ்சம் குழப்பம் அதிகமா இருக்கும், கல்வியில தடை உண்டாகும், நிரந்தர வருமானம் இருக்காது, சேமிப்பும் இருக்காது, வறுமையில இருப்பாங்க. இது சனி இரண்டில் இருந்ததுன்னா. அடுத்ததுன்னா அடுத்தது ராகு. ராகு இரண்டில் இருந்தால் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், குடும்பத்துல வம்பு வழக்குகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது இவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பான செயல்களை செயல்படுவாங்க, இதனால வருமானம் ஈட்டுவாங்க. நிரந்தர வருமானம் இருக்காது, கல்வியில தடை உண்டாகும், போதைக்கு அடிமையா இருப்பாங்க. இதனால மன சஞ்சலப்பட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்வாங்க. அடுத்தது கேது. இவங்க அளவான குடும்பமாக இருப்பாங்க, அளவா பேசுறவங்களா இருப்பாங்க, அளவான செல்வ செழிப்போடும் இருப்பாங்க. இவங்களுக்கு பொருளாதாரம் சீரா சீராக தான் இருக்கும். இவங்க ஆசிரியர், ஆன்மீகம் இந்த மாதிரி இதுல இவங்க பொருளை ஈட்டுவாங்க. அனைத்தும் கற்று தெரிந்தவர்களாகவும் இருப்பாங்க. நிலையான வருமானம் இவங்களுக்கு இருக்கும். எனவே நான் பேசுற அனைவருக்கும் நன்றி.
அற்புதமா பேசிருக்கீங்க, தெளிவா பேசிக்கிறீங்க. ஏதோ பத்து மேடையில பேசுற பேச்சு தெரியுது. நீங்க பேசாமலாம் இல்ல, நல்லா பேசிருக்கீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். மேன்மேலும் பல மேடைகளை கண்டு ஜோதிட உலகில புகழ் பெறணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிறப்பு.